அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தொடங்க வேண்டும், என்று முடிக்க வேண்டும், யார் கட்டாயம் விரதம் இருக்க வேண்டும், பெண்கள் மாதவிலக்கு சமயத்தில் விரத காலத்தில் என்ன செய்யணும், இந்த விரதம் இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்துக்கு நடக்கக்கூடிய ஒன்பது அற்புதமான பலன்கள், விரதம் இருக்கக்கூடிய எட்டு முறைகள், இந்த எட்டில் ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். அதே போல் விரத காலத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்ற ஆலோசனைகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக தெளிவான தமிழில் வழங்கியுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானை நோக்கி இருக்கக்கூடிய விரதங்களில் அதி முக்கியமான விரதம். ஒவ்வொரு முருக பக்தரும் தவற விடாமல் இருக்க வேண்டிய ஒரு விரதம் கந்த சஷ்டி விரதம். இந்த ஆண்டு இந்த விரதம் என்று தொடங்குகின்றது? இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரதத்தை தொடங்கி இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரதத்தை முடிக்க வேண்டும். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஏழு நாள் இருக்கக்கூடியது. ஒரு சிலர் ஆறு நாள் மட்டும் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். அவ்வாறும் இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? ஆறு நாள் விரதமா ஏழு நாள் விரதமானு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆரம்பிக்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து முடிப்பது இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் முடிந்து விரதத்தை முடிக்கலாம். அல்லது இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணம் பார்த்து விரதத்தை முடிக்கலாம். இந்த இடத்துல ஒரு அறிவிப்பு. ஒவ்வொரு வருடமும் நம்ம கந்த சஷ்டி விரத காலத்துல ஏதாவது ஒரு ஆன்மீக நிகழ்வை செய்வோம். அந்த வகையில இந்த வருடம் நாங்க ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம், சஷ்டி குழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த குழுவுல சேரத்துக்கு எந்த கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம். என்ன பண்ண போறோம் அந்த குழுவில் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சிரத சஷ்டி விரத காலத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மையை தரக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திரத்தை தரப்போறேன். ஏழு மந்திரங்கள் உங்களுக்கு தரப்போறேன். இந்த ஏழு மந்திரமுமே அறுபடை வீடுகளின் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை சார்ந்ததாக இருக்கும். சரிங்களா? ஏழு மந்திரங்கள், ஏழு நன்மைகள். தினமும் ஒரு மந்திரம், அந்த ஒரு மந்திரத்தால ஒரு நன்மை உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த அற்புதமான சேவையை எந்த கட்டணமும் இல்லாமல் இந்த வருஷம் நாங்கள் செய்ய போறோம். அந்த வாட்ஸ்அப் குழுவின் லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், இணைந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக இந்த விரதம் இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன்பது பலன்களை பார்த்திடலாம். முதலாவது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இரண்டாவது நன்மை, செல்வம் சேரும். மூன்றாவது நன்மை, கடன் தொல்லை கடன் நெருக்கடிகள் நிச்சயம் நீங்கும். நான்காவது நன்மை, தங்க ஆபரண வசியம், அதாவது சொர்ண வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். ஐந்தாவது, திருமண தடை நீங்கி நல்ல விரும்பிய மனவாழ்வு அமையும். ஆறாவது, சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு அமையும். ஏழாவது, எதிரிகள் விலகி ஓடுவார்கள். எட்டாவது, வம்பு வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒன்பதாவது, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இந்த அற்புதமான ஒன்பது பலன்கள் இந்த வருடம் சஷ்டி விரதம் நீங்கள் இருப்பதால் உங்களுக்கு கிடைக்கும். சரி, யார் விரதம் இருக்கலாம்? யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் குடும்பத்துல எந்த முன்னேற்றமும் இல்லாம வேதனையில் இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் சொல்ல முடியாத துயரங்கள், சொல்ல முடியாத எதிரி தொல்லைகள், சொல்ல முடியாத துரோகிகளுடைய தொல்லைகளால கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, நீங்க அத்தனை பேரும் இந்த வருடம் விரதத்தை இருந்து நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. விரதம் இருக்கிறதுங்கிறது எட்டு மெத்தேடு, அதாவது எட்டு முறைகள் இருக்கு. அந்த எட்டுல ஏதாவது ஒரு முறை விரதம் இருக்கலாம். ரொம்ப கடினமாக தான் இருக்கணுமோ அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். அந்த எட்டு முறையும் சொல்றேன். இந்த எட்டு முறையில ஏதாவது ஒரு முறையை தேர்ந்தெடுத்து விரதத்தை இருந்து பாருங்க. இந்த வருஷம் நிச்சயமா சொல்றேன், முருகனுடைய அற்புதமான அருளை நீங்கள் அடைவீர்கள். முதலாவது, ஒரு வேளை உணவு உப்பு இல்லாமல் எடுத்து விரதத்தை இருப்பது. மற்ற எந்த வேளையும் சாப்பிடக்கூடாது. ஒரு வேளை மட்டும் உப்பில்லாத உணவு எடுத்துக்கிட்டு நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். இரண்டாவது, மூன்று வேளையும் சாப்பிடாம தண்ணீர் மட்டும் குடித்து விரதத்தை மேற்கொள்வது. மூன்றாவது, ரெண்டு வேளை சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்றது. நான்காவது, ஒரு வேளை சாப்பிடாமல் இரண்டு வேளையும் உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். உங்க உடல் சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஐந்தாவது, மூன்று வேளையும் சாப்பிடாம இளநீர் மட்டும் சாப்பிட்டுட்டு, ஒரே ஒரு இளநீர் மட்டும் தினமும் சாப்பிட்டுட்டு விரதத்தை மேற்கொள்வது. ஆறாவது, மூன்று வேளையும் பழச்சாறுகள் குடித்து விரதத்தை மேற்கொள்வது. ஏழாவது, மிளகு விரதம். ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம். தினமும் ஒரு மிளகு, முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் இரண்டு மிளகு, மூன்றாம் நாள் மூன்று மிளகு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கை அதிகப்படுத்தி ஏழாவது நாள் ஏழு மிளகுகள் சாப்பிட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறது. இது மிக கடுமையான விரதம். பழக்கம் இருக்கிறவங்க மட்டும் இதை செய்யுங்க. அடுத்தது எட்டாவது, சாமி விரதம் எங்களால் முழுமையாக இருக்க முடியாது, நாங்கள் சூரசம்ஹாரம் நடக்கும் நாள் மட்டும் எதுவுமே சாப்பிடாம யாரிடமும் பேசாமல் மௌன விரதத்தோடு அந்த ஆறாம் நாள் விரதத்தை கடைபிடிப்பது. மொத்தம் எட்டு முறை சொல்லியிருக்கேன். இந்த எட்டுல உங்க உடலுக்கு எது தோது வருமோ, உங்க உடலுக்கு எது சரி வருமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து இருக்கலாம். நீங்க எந்த விரதம் இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பக்தி, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய மன தூய்மை அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த எட்டு மெத்தட்ல எந்த மெத்தட்ல நீங்க விரதத்தை மேற்கொண்டாலும் முருகப்பெருமான் அருள் கிடைத்தே தீரும். நான் ஆடியோல முன்பகுதியில சொன்ன மாதிரி ஒன்பது நன்மைகள் கிடைத்தே தீரும். சரிங்களா? அடுத்தது பெண்களுக்கான ஆலோசனை. விரதத்தை தொடங்கிட்ட சாமி, மாதவிலக்கு தொந்தரவு வந்துவிட்டால் விரதத்தை முடித்து கொள்ள வேண்டுமா? தேவையில்லை, விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். பூஜை அறைக்கு போக வேண்டாம், ஆலயத்துக்கு போக வேண்டாம். மற்றபடி விரதத்தை நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்ததாக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் விரதத்தை மேற்கொள்ளலாமா? கூடவே கூடாது. நோய் நொடிகளால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, உடம்புல ரணம், அதாவது வலி வேதனை இருக்கிறவங்க விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. விரதம் இருக்கிறவங்க பகல் பொழுது தூங்கலாமா? கூடாது. விரதம் இருக்கிறவங்க யாரிடமும் கோபப்படாம இருக்கணும். விரதம் இருக்கிறவங்க நீங்க உங்க வேலையை வழக்கம் போல செய்து கொள்ளலாம். செருப்பு போடலாமா, ஷூ அணியலாமா, இப்படிலாம் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. தாராளமாக அணிந்து கொள்ளுங்கள். வேலை நிமித்தத்தின் காரணமாக அதில் எந்த தவறும் கிடையாது. விரதம் இருக்கிறவங்க தனி படுக்கையை பயன்படுத்த வேண்டும். தரையில படுக்கலாம் அல்லது தனியாக படுக்கை விரிப்பு வாங்கி அதை பயன்படுத்தி தனி படுக்கையை பயன்படுத்துங்கள். விரதத்தை தொடங்குறதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. அதை பத்தி தெளிவாக நான் அடுத்தடுத்த ஆடியோக்கள் தருகின்றேன். இந்த வருஷம் கந்தசஷ்டி விரதம் ஒவ்வொரு நாளும் எப்படி முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற அற்புதமான தகவல்களை நான் தனித்தனி பதிவாக தரப்போறேன். எனவே சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரத காலத்தில் கோவிலுக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். சாமி, விரத காலத்தில் வெளியூருக்கு போகலாமா? வேலை நிமித்தத்தின் காரணமாக தாராளமாக போகலாம், எந்த தவறும் கிடையாது. உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. உங்கள் விரத காலத்தில் உங்களுடைய மன தூய்மையும் முருகப்பெருமானத்தில் நீங்கள் செலுத்தும் பக்தியும் தான் ரொம்ப முக்கியம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகின்றேன். மிக முக்கியமான விஷயம், கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலத்தில் விரதம் இருக்கிறவங்க இல்லை பூஜை மட்டும் பண்றவங்க நீங்க கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒரு பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதை விட பெரிய புண்ணியம் எதுவுமே கிடையாது. இந்த ஒன்பது பலன்கள் முழுமையாக கிடைக்கும் சஷ்டி விரத காலத்துல ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்யறவங்களுக்கு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு தானம் செய்ய போறோம். முடிந்தால் அந்த அற்புதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமான விரதம், தவற விட்டு விட வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் சூர சம்ஹாரம் நடைபெறும் நாள்ல ஒரு அற்புதமான விஷயம் முதல் முறையா நாங்க பண்ண போறோம். என்ன பண்ண போறோம் தெரியுங்களா? திருச்செந்தூரில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளை வாரி வாரி வழங்கும் சுப்பிரமணிய கடவுளின் தெய்வ மந்திர உபாசனை ஏழு பாடங்களாக சூர சம்ஹாரம் நடைபெறும் நாள் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். திருச்செந்தூர் முருகப்பெருமானைய மூல மந்திர உபாசனையை நீங்கள் பெற்று முருகப்பெருமானை சித்தி செய்து வைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய இலட்சியத்தை, இலக்கை நிச்சயமாக அடைந்து விடலாம். இந்த அற்புதமான உபாசனைக்கு குரு காணிக்கை உண்டு. குறைந்த அளவுக்கு கட்டணம் தீர்மானம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். அன்றே உங்களுக்கு சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் தீட்சையும் தரப்போகின்றேன் வாட்ஸ்அப் மூலமாக, மானசீக தீட்சை. விவரம் தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.